தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத் திறன் பகுதி MAT. படங்களில் விடுபட்ட எழுத்து. Missing Letter in Figures. இக்காணொளியில் படங்களில் விடுபட்ட எழுத்து அல்லது படம் மற்றும் எழுத்து தொடர்பு பற்றிய முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். இவ்வகையில் எழுத்துகள் ஏதேனும் ஒரு வடிவத்தினுள் எழுதப்பட்டிருக்கும். அவ்வெழுத்துகளிடையே தர்க்க ரீதியான லாஜிக்கல் தொடர்பு இருக்கும். ஏதேனும் ஓர் எழுத்து மட்டும் நிரப்பப்படாமல் இருக்கும். அவ்வெழுத்தை பிற எழுத்துகளுக்கு இடையேயான தொடர்பைக் கொண்டு கண்டறிய வேண்டும். ஆங்கில எழுத்துகளை அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் எண்களிட்டு எழுதிக் கொண்டு அவற்றின் அடிப்படையில் தொடர்பை கண்டறிய வேண்டும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை எஸ். எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள்தானே? ஆங்கில அகர வரிசைப்படி எழுத்துகள் இடமிருந்து வலமாக பி இரண்டாவது எழுத்து, இ ஐந்தாவது எழுத்து. இப்போது இரண்டையும் ஐந்தையும் கூட்டினால் 7 வருகிறதா? ஏழாவது எழுத்து ஜி. ஆர் 18வது எழுத்து. ஜி ஏழாவது எழுத்து. 18ஐயும் ஏழையும் கூட்டினால் 25 வருகிறதா? 25வது எழுத்து ஒய். பி 16வது எழுத்து. சி மூன்றாவது எழுத்து. 16ஐயும் மூன்றையும் கூட்டினால் 19 கிடைக்கிறதா? 19வது எழுத்து எஸ். எனவே எஸ் என்பதே இவ்வினாவின் விடையாகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை எம். எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள்தானே?
முதல் வரிசையில் ஆங்கில அகர வரிசைப்படி ஆங்கில எழுத்துகளை இடமிருந்து வலமாக நோக்கும் போது ஏயிலிருந்து மூன்றாவது எழுத்து டி, டியிலிருந்து மூன்றாவது எழுத்து ஜி, ஜியிலிருந்து மூன்றாவது எழுத்து ஜே. இப்போது இரண்டாவது வரிசையை நோக்கும் போது ஏயிலிருந்து நான்காவது எழுத்து இ, ஈயிலிருந்து நான்காவது எழுத்து ஐ, ஐயிலிருந்து நான்காவது எழுத்து எம். எனவே எம் என்பது விடையாகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை எம். எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள்தானே? இப்போது ஒவ்வொரு கட்டத்தின் மூன்று மூலைகளில் இருக்கும் எண்களைக் கூட்டி நான்காவது மூலையில் இருக்கும் எழுத்தை கவனியுங்கள். முதல் கட்டத்தில் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 சமன் 12. ஆங்கில அகர வரிசையில் 12வது எழுத்து எல். இரண்டாவது கட்டத்தில் 9 கூட்டல் 6 கூட்டல் 4 சமன் 19. ஆங்கில அகர வரிசையில் 19வது எழுத்து எஸ். மூன்றாவது கட்டத்தில் 7 கூட்டல் 1 கூட்டல் 8 சமன் 16. ஆங்கில அகர வரிசையில் 16வது எழுத்து பி. அதே முறைப்படி நான்காவது கட்டத்தில் 2 கூட்டல் 3 கூட்டல் 8 சமன் 13. ஆங்கில அகர வரிசையில் 13வது எழுத்து எம். எனவே எம் என்பது விடையாகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவை காண்போமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை என். எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள்தானே? வட்டத்தின் செங்குத்து இடதுபுற அரைவட்டத்தில் இடம் பெற்றுள்ள ஆங்கில எழுத்துகளின் இடமிருந்து வலம் செல்லும் முறையை ஒட்டி.
வட்டத்தின் செங்குத்து வலதுபுற அரைவட்டத்தில் இடம் பெற்றுள்ள ஆங்கில எழுத்துகளின் வலமிருந்து இடம் செல்லும் முறையை நோக்கினால் விடையை கண்டறிய இயலும். அதன்படி இடமிருந்து வலமாக நோக்கினால் பி 16வது எழுத்து, இ 5வது எழுத்து, ஐ 9வது எழுத்து, எம் 13வது எழுத்து. அடுத்ததாக வலமிருந்து இடமாக நோக்கினால் கே 16வது எழுத்து, வி 5வது எழுத்து, ஆர் 9வது எழுத்து. எனவே 13வது எழுத்தான என் தானே விடையாக அமைய வேண்டும். எனவே என் விடையாகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை 216 பி. முதல் வரிசையில் இடம் பெற்றுள்ள எண் எழுத்து இணைந்த அமைப்பானது எண்ணை பொறுத்த வரையில் எண் கணம் வர்க்கம் என்ற தொடர்பையும் எழுத்தானது அவ்வெழுத்திலிருந்து இரண்டாவது எழுத்தாகவும் உள்ளது. அதன் அடிப்படையில் கேள்வி குறியிட்ட இடத்தில் 6 இன் கணமான 216 எண்ணிலிருந்து இரண்டாவது எழுத்தான பி ஆகியன இணைந்து 216 பி இடம் பெற வேண்டும். எனவே 216 பி என்பதே விடையாகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை 8. எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள்தானே? எம்க்கும் பிக்கும் இடைப்பட்ட எழுத்துகள் 2, ஜேக்கும் ஓக்கும் இடைப்பட்ட எழுத்துகள் 4. அதன் அடிப்படையில் எச்க்கும் கியூக்கும் இடைப்பட்ட எழுத்துகள் 8. எனவே 8 என்பது விடையாகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். நான்கு விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை 8. எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள் தானே?
ஆங்கில அகர வரிசைப்படி எழுத்துகள் இடமிருந்து வலமாக எம் 13வது எழுத்து, டி 4வது எழுத்து, 13இலிருந்து 4ஐ கழித்தால் 9, கியூ 17வது எழுத்து, ஜே 10வது எழுத்து, 17இலிருந்து 10ஐ கழித்தால் 7. இதே முறைப்படி பி 16வது எழுத்து, ஹெச் 8வது எழுத்து, 16இலிருந்து 8ஐ கழித்தால் 8. ஆகவே விடை 8 ஆகும். என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? படத்தில் உள்ள எழுத்துகள் ஒரு வரிசையில் உள்ளன. விடுபட்ட எழுத்தை கண்டுபிடிக்க. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? படத்தை நன்றாக உற்று நோக்கிச் சிந்தியுங்கள். 4 விடைகளுள் எவ்விடை வரும் என்பதை காணுங்கள். விடை ஹெச். எப்படி என்கிறீர்களா? ஆங்கில அகர வரிசைப்படி இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் ஆங்கில எழுத்துகளை எண்களிட்டு நீங்கள் இது போன்ற கணக்கிற்காக முன்கூட்டியே எழுதி தயாராக வைத்திருப்பீர்கள்தானே? ஆங்கில அகர வரிசைப்படி எழுத்துகள் இடமிருந்து வலமாக 20வது எழுத்து டி, 16வது எழுத்து பி, 12வது எழுத்து எல். எனவே 8வது எழுத்து ஹெச். ஆகவே விடை ஹெச் ஆகும். என்ன சரிதானே? இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.